பணம் சம்பாதிக்க முக்கியமான ரகசியங்கள். பணம் சம்பாதிப்பது ஒரு கலை. சிலர் எளிதாக பணக்காரராக மாறுகிறார்கள், ஆனால் பலர் வாழ்க்கை முழுவதும் போராடுகிறார்கள். இதன் காரணம் என்ன? பணத்தை ஈட்டுவதற்கான சில முக்கியமான ரகசியங்களை புரிந்து கொண்டு செயல்படுவதால் நீங்கள் பணக்காரராக மாற முடியும். இங்கே பணம் சம்பாதிக்க உதவும் சில நிச்சயமான வழிகள் வழங்கப்பட்டுள்ளன. ஒன்று. பல்வேறு வருவாய் ஆதாரங்களை உருவாக்குங்கள். ஒரே வருவாயை நம்புவதற்கு பதிலாக பல்வேறு வருவாய் ஆதாரங்களை உருவாக்குங்கள். பக்கத்தொழில், சைட் ஹசல் தொடங்குங்கள். ஆன்லைன் வருமானம் ஈட்டுங்கள். ஃப்ரீலான்சிங், யூடியூப், ப்ளாகிங், பங்கு சந்தை, ஸ்டாக் மார்க்கெட் முதலீடுகளை ஆராயுங்கள். ரியல் எஸ்டேட் முதலீடு செய்யுங்கள். இரண்டு. பணத்தை புத்திசாலித்தனமாக முதலீடு செய்யுங்கள். பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, அதை புத்திசாலித்தனமாக முதலீடு செய்வது முக்கியம். நீண்ட கால முதலீடுகளை, லாங் டெர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தேர்வு செய்யுங்கள். மியூச்சுவல் ஃபண்ட், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மற்றும் பங்குகளில் முதலீடு செய்யுங்கள். சொந்த தொழில் தொடங்கவும். மூன்று. செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பை அதிகப்படுத்துங்கள். நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை சரியாக பயன்படுத்தினால் செல்வந்தராக மாறலாம். தேவையற்ற செலவுகளை குறைக்கவும். மாதாந்திர செலவுகளை திட்டமிட்டு பாருங்கள். ஒவ்வொரு மாதமும் குறைந்தபட்சம் இருபது சதவீதம் சேமிக்கவும். நான்கு. தொழில் முனைவோராக மாறுங்கள். தொழில் தொடங்குவது பணக்காரர்களின் முக்கிய ரகசியமாகும். சந்தையில் அதிக தேவையுள்ள துறைகளை ஆராயுங்கள். புத்தாக்க யோசனைகளை செயல்படுத்துங்கள். உங்கள் உழைப்பை பல மடங்கு உயர்த்துங்கள். ஐந்து. பணத்தைப் பற்றிய உங்கள் மனப்பான்மையை மாற்றுங்கள். பணம் சம்பாதிப்பதை ஒரு திறனாக காணுங்கள். பணம் என்பது ஒரு வசதிக்கான கருவி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பணத்தை வெகுமுகமாக அணுகுங்கள். ஆறு. கடனில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். தேவையற்ற கடன்களை தவிர்க்கவும். கிரெடிட் கார்டு செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். கடனை சீக்கிரமாக அடைத்துவிடுங்கள். ஏழு.
தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கவும். ஃப்ரீலான்சிங், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், ஆன்லைன் படிப்புகள் மூலம் வருமானம் ஈட்டலாம். யூடியூப், பேஸ்புக் போன்றவற்றின் மூலம் மொனடைசேஷன் செய்யலாம். கிரிப்டோகரன்சி முதலீடுகளை ஆராயலாம். முடிவுரை: பணம் சம்பாதிக்க சில ரகசியங்களை புரிந்து கொண்டு செயல்பட்டால் உங்களின் பொருளாதார நிலை உயர்வடையும். வருமான ஆதாரங்களை அதிகரிக்க, செலவுகளை கட்டுப்படுத்த, முதலீடுகளை சரியாக செய்ய, தொழில் முனைவோராக மாற, பணத்தை சரியாக நிர்வகிக்க இந்த வழிகள் உங்களுக்கு உறுதியாக உதவும். இன்று முதல் இந்த வழிகளை செயல்படுத்துங்கள். பணக்காரராக மாறுங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே பகிரவும்.